அதிமுகவில் உட்கட்சி பிரச்சனை அப்படின்னா EPS OPS இவர்களுக்குள்ளதான் உட்கட்சி பிரச்சனை இருந்தது, ஒரு சலசலப்பு இருந்தது. கட்சியிலிருந்து ஓபிஎஸ்ஸையும் நீக்கிட்டாரு சசிகலா, டிடிவி இவர்களெல்லாம் நீக்கிட்டாங்க. டிடிவி அவர் தனி கட்சி ஆரம்பித்து இன்றைக்கி அமமுகங்கிறது ஒரு கட்சியினுடைய தலைவராக வளர்ந்து இப்போ பிஜேபியில் இணக்கமாக டிடி டிடிவி தினகரன் இருக்கிறார். அதிமுகவில் உட்கட்சி பிரச்சனை அதிகமாக வெடிக்குது அப்படின்னா ஒன்று EPS OPS இவர்களை தாண்டி உட்கட்சி பிரச்சனை வந்து பெருசாக பேசப்படாத ஒரு சூழலாக இருந்தது. இப்போ அது வேறு மாதிரியாக மாறி செங்கோட்டையன் வெர்சஸ் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறது மிகப்பெரிய பூசலாக ஒரு சலசலப்பாக அதிமுகவில் வெடிக்க தொடங்கி இருக்குது கடந்த சில வாரங்களாக. அதற்கு காரணம், முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, எடப்பாடி பழனிசாமி யாருடைய ஆலோசனையும் கேட்காம, ஏன்னா கட்சியில் ஒரு மூத்த தலைவர் முன்னாள் அமைச்சர் எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களுடைய வழியில ஒரு நம்பிக்கைக்குரிய பாத்திரமாக விளங்கிய செங்கோட்டையன், இப்படிப்பட்ட ஒரு சீனியர்கள் இருக்கின்ற அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி யாருடன் ஆலோசனை கேட்காம அவரே வந்து ஒரு தனியாக முடிவெடுத்து அந்தந்த மாவட்ட தொகுதிகளில், சட்டமன்ற தொகுதிகளில் பொறுப்பாளர்களை நியமனம் பண்ணுறது, பூத் கமிட்டி நபர்களை வந்து நியமனம் பண்ணுறது, மாவட்ட செயலாளர்களை நியமனம் பண்ணுறதுங்கிற முக்கிய பொறுப்புகளை எடப்பாடி பழனிசாமி தன்னிச்சையாகவே பொறுப்புல போடுறது தான் இங்கே சீனியர்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியாக இருக்கிறது. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி மீது செங்கோட்டையன் கடுமையான கோபத்திற்கு ஆளானதுக்கு காரணம் கூட இதுதான் முக்கிய காரணம்.